வணக்கம். இன்னைக்கு நாம டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கேட்ட மாதிரி நிறைய தகவல்களை வச்சு பேசலான் இருக்கோம்.
ஆமா, யூடியூப் கருத்துகள், அப்புறம் Zee News, Vikatan, India Today, Dinamalar, Hindu Tamil, Galatta Plus மாதிரி நிறைய விமர்சனங்கள், விக்கிபீடியா தகவல்கள்னு எல்லாம் இருக்கு.
கரெக்ட். இது வந்து அறிமுக இயக்குனர் அபிஷேன் ஜீவிந்த் எடுத்த படம். சசிகுமார், சிம்ரன் நடிச்சிருக்காங்க.
ம்,
கதை வந்து இலங்கையில பொருளாதார நெருக்கடி, அதனால அங்கிருந்து இந்தியா வர்ற ஒரு குடும்பம்.
அகதிகளா?
ஆமா, ஒரு வகையில அப்படி சொல்லலாம். ஆனா அவங்க டூரிஸ்ட் மாதிரி தான் வராங்க முதல்ல.
ம்ஹும்.
யாழ்ப்பாணத்திலிருந்து ராமேஸ்வரம், சசிகுமார், மனைவி சிம்ரன், ரெண்டு பசங்க.
ஓஹோ, அங்கிருந்து.
அங்கிருந்து சென்னைக்கு போறாங்க. யாருக்கும் தெரியாம ஒரு அபார்ட்மெண்ட்ல தங்கி அங்க இருக்கிறவங்களோட நல்லா பழகுறாங்க.
சரி.
ஆனா ஒரு சிக்கல் வருது. ராமேஸ்வரத்துல ஒரு குண்டு வெடிச்ச சம்பவம் நடக்குது. அதுல போலீஸ் இவங்கள சந்தேகப்படுது.
ஐயோ பாவம். அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறாங்க, அதுதான் கதையா?
ஆமா, அதுதான் மிச்ச கதை. அவங்க எப்படி அந்த சூழ்நிலைய சமாளிக்கிறாங்க, அங்க இருக்கிறவங்க எப்படி உதவி பண்றாங்க அப்படிங்கிறது தான்.
சரி, மக்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்க இந்த படத்தை? வரவேற்பு எப்படி இருந்துச்சு?
பொதுவா பார்த்தா வரவேற்பு நல்லாவே இருக்கு. யூடியூப்ல எல்லாம் நிறைய பேர் படத்தோட அந்த ஃபீல் குட் தன்மையை பாராட்டுறாங்க.
ஃபீல் குட்டா? அகதிகள் கதைனாலும் கொஞ்சம் சீரியஸா இருக்கும்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல, அதுதான் இதோட ஸ்பெஷல். ரொம்ப எமோஷனலா இருந்தாலும் நிறைய நகைச்சுவை, ஒரு பாசிட்டிவ் ஃபீல் இருக்கு. தமிழ்நாட்டு மக்களோட அந்த விருந்தோம்பல் அதெல்லாம் நல்லா காட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஓ, முக்கியமா ஒருத்தரோட பேர் பயங்கரமா அடிபட்டுச்சு ரிவ்யூஸ்ல எல்லாம்.
ஆமா ஆமா, கமலேஷ், சசிகுமாரோட சின்ன பையனா நடிச்ச பையன். முள்ளின்னு பேரு கேரக்டருக்கு.
சொல்லுங்க, அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி? அடடா, படத்தோட ஹைலைட்டே அவர்தான் எல்லாரும் சொல்றாங்க. செம டைமிங், காமெடி, குறும்புத்தனம், தியேட்டர்ல கைதட்டல் அள்ளியிருக்கு அந்த பையன்.
அப்படியா?
ஆமா, சில சீன்ஸ்லாம் ரொம்ப உதாரணமா சொல்றாங்க. அந்த Joseph Kuruvilla scene, search scene அதெல்லாம்.
சரி சரி, மத்தவங்க? சசிகுமார், சிம்ரன்.
சசிகுமார் வழக்கம் போல ரொம்ப இயல்பா அந்த அகதி குடும்ப தலைவரோட வலிய, அந்த பாரத்தை சுமந்து நிக்கிறாரு.
ம்.
சிம்ரன் வந்து அவங்க அனுபவம் தெரியுது, ரொமான்ஸ் காட்சிகள்லயும் சரி, சில எமோஷனல் இடங்கள்லயும் சரி. அப்புறம் அந்த டான்ஸ்.
டான்ஸா?
ஆமா, ஆல்தோட்ட பூவதி பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க. அதுவும் நல்லா ரீச் ஆயிருக்கு. யோகி பாபு, எம் எஸ் பாஸ்கர், ரமேஷ் திலக்னு துணை நடிகர்களும் நல்லா பண்ணிருக்காங்க.
அப்போ மொத்தத்துல படத்தோட முக்கிய அம்சம் மனிதநேயம், உறவுகளோட பிணைப்பு, இதெல்லாமா?
நிச்சயமா. கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவணும், நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களோட அன்பா பழகணும். இந்த மெசேஜ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஒரு விமர்சனத்துல படிச்சேன், இதுல வர்ற பெரும்பாலான கேரக்டர்ஸ் ரொம்ப நல்லவங்களாவே இருக்காங்களாமே.
ஆமா, அத வந்து ஒரு விமர்சகர் பிராங்க் காப்ரா ஸ்பிரிட்னு சொல்லியிருக்காரு. அதாவது எல்லோரும் நல்லவர்கள் அப்படிங்கிற மாதிரி.
அது ஒரு பக்கம் நல்ல விஷயம்தான், மனசுக்கு இதமா இருக்கும். ஆனா
ஆனா யதார்த்த மீறலா இருக்குன்னு சில விமர்சனங்கள் சொல்லுது. நீங்க சொல்றது கரெக்ட்.
எப்படின்னா?
இப்போ எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாத ஒரு குடும்பம், அவங்கள போலீஸும் சரி பக்கத்து வீட்டுக்காரங்களும் சரி இவ்வளோ ஈஸியா ஏத்துக்கிறது, எந்த கேள்வியும் இல்லாம பழகிறது, இதெல்லாம் கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்றாங்க.
ம் லாஜிக் பத்தி பேசுறாங்க.
ஆனா அது மட்டும் இல்ல, அந்த குண்டுவெடிப்பு சம்பந்தமான பகுதிகள் அது கதையோட சரியா இணையல, கொஞ்சம் ஒட்டாத மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
ஓஹோ.
அப்புறம் சில திருப்பங்கள் ஈஸியா யூகிக்க முடியுதுன்னு, முதல் பாதி கொஞ்சம் மெதுரா போற மாதிரியும் சிலர் ஃபீல் பண்ணிருக்காங்க.
ஆக ஒரு புது டைரக்டரோட முதல் படம் இல்லையா?
ஆமா, அபிஷன் ஜீவந்த்.
அத மனசுல வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சிக்கலான கதைய ஹியூமர் கலந்து எமோஷனலா சொன்னதுக்கே பாராட்டு கிடைக்குது.
கண்டிப்பா. முதல் முயற்சிக்கு இது பெரிய விஷயம்தான். ஆனா அந்த திரைக்கதையில சில லாஜிக் குறைகள், நம்பகத்தன்மை பத்தின கேள்விகள் அதெல்லாம் இருக்க தான் செய்யுது.
சரி, அப்போ சுருக்கமா சொல்லணும்னா?
சுருக்கமா பார்த்தா டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு அகதி குடும்பத்தோட பயணம். மனிதநேயம், உறவுகள் இதெல்லாம் மையமா வச்சு கொஞ்சம் ஜாலியா, கொஞ்சம் நெகிழ்ச்சியா சொல்ல முயற்சி பண்ணிருக்காங்க.
அந்த பையன் கமலேஷ் நடிப்பு பெரிய பிளஸ்.
மிகப்பெரிய பிளஸ். சில குறைகள் அங்கங்க இருந்தாலும் ஓவராலா ஒரு பாசிட்டிவான இதமான அனுபவத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா. நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்க ஆசைப்படுற அந்த நன்மையையும் கஷ்டத்திலயும் உறுதியா நிக்கிற மனிதர்களையும் காட்டுறதால இது உங்களுக்கு ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும்னு நம்பலாம்.
இறுதியா ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்குது இந்த படம்.
என்ன அது?
இப்போ எல்லாரையும் நல்லவங்கள காட்டுற ஒரு கதை, அது சில சமயம் உண்மைக்கு புறம்பா தெரியலாம், ஒத்துக்கிறேன்.
ஆனா
ஆனா இது நம்மள சுத்தி இருக்கிறவங்கள, குறிப்பா கஷ்டத்திலிருந்து வர்றவங்கள நாம பார்க்கற விதத்துல ஏதாவது ஒரு சின்ன தாக்கத்தையாவது ஏற்படுத்துமா? எல்லைகளை தாண்டி மனுஷங்களை நேசிக்கணும்னு இந்த படம் சொல்ற விஷயம் நம்ம சமூக பார்வையை கொஞ்சம் யோசிக்க வைக்குதா?
நல்ல கேள்வி. அது நீங்க யோசிச்சு பாருங்க. இது பத்தி உங்க கருத்துக்களையும் பகிர்ந்துக்கங்க.